நேற்றைய தினம் இறுதியாக மனிதனுக்கு கேடு விளைவிப்பவை ஹராம் என்ற ஒரு அடிப்படையில் ஒரு பகுதியை பார்த்தோம். இந்த கேடு விளைவிக்கிறது ஹராம் என்பதில் முஸ்லீம் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளை சர்வசாதாரணமாக பயன்படுத்தி வருவதை இன்றைக்கு பார்க்கிறோம். அது ஒரு ஹராம் என்று கூட அவர்கள் விளங்காமல் சர்வசாதாரணமாக மிக அதிக அளவில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது என்ன பயன்பாடு என்று சொன்னால் புகையிலை பயன்பாடு. இந்த புகையிலை என்பது பல வகைகளில் மனிதர்கள் பயன்படுத்துகிறார்கள். புகையிலையே வெத்தலை பாக்கு போடும்போது சேர்த்து புகையிலையும் சேர்த்து போடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். புகையிலையை வாயில் ஒரு ஓரமாக அதக்கி வைத்து கொண்டு அதிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த விறுவிறுப்பாக இருக்கும், அதுக்காக வேண்டி அந்த புகையிலையை வாயில் வைக்கக்கூடிய இருக்கிறார்கள். பாக்கோடு இந்த புகையிலை தூளை கலந்து பான் பராக்குங்கிறாங்கல்ல, அது பான் பராக்குன்னா பாக்கில் புகையிலை கலந்தது. அந்த புகையிலை கலக்கப்பட்ட அந்த பாக்கை சர்வசாதாரணமாக என்ன செய்கிறாங்க, அதை உட்கொள்கிறார்கள், வாயில் வச்சு மென்று கொண்டிருக்கிறார்கள் அல்லது உட்கொண்டு விடுகிறார்கள். இப்படியான ஒரு வகை இருக்கிறது. அது மாதிரி புகையிலைன்னு பேர் வச்சுருக்கிறாங்கல்ல, அதில் புகை இருக்கிறதுனால அதுக்கு பேர். அந்த வகைக்கு என்ன செய்கிறாங்கன்னா பீடி என்கிற பெயர்லையும், சுருட்டு என்கிற பெயர்லையும், சிகரெட் என்கிற பெயர்லையும், ஹுக்கா என்கிற பெயர்லையும் இன்னும் பல வகையில் என்ன செய்கிறாங்கன்னா அதில் நெருப்பு வச்சு அதை உறிஞ்சி என்ன செய்கிறாங்க, இழுத்து அருந்துகிற காட்சியை பார்க்குறோம். இப்படி இந்த புகையிலை பல வகையில் பயன்படுகிறது. எந்த வகையில் பயன்பட்டாலும் சரி, இந்த புகையிலையில் இருக்கக்கூடிய கேடுகள் பயங்கரமான கேடுகளாக இருக்கிறது. மதுபானத்தில் கூட அவ்வளோ கேடுகள் கிடையாது. மதுபானத்தை எடுத்தால் கூட போதை வரும்னு சொல்வார்களே தவிர அது கொஞ்சம் உடலுக்கு ஆரோக்கியமானது என்று சொல்லக்கூடிய மருத்துவர்கள்லாம் இருக்கிறாங்க. அது அருந்துவது தப்பு கிடையாது. மேற்கத்திய நாடுகளில் எல்லாம் மதுபானத்தை போதைங்கிற ஒரு விஷயத்தை குறையாக சொல்லுவாங்களே தவிர அது உடம்புக்கு சத்து உள்ளது, ஒயின்னுலாம் சாப்பிட்டா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். அந்த மாதிரி விஞ்ஞானிகள் அந்த புகையிலை சம்பந்தமாக ஒருத்தர் கூட இது ஒரு நல்லதுன்னு சொல்லவே கிடையாது. ஆனால் இன்றைக்கு இந்த என்ன நிலைமை இருக்குன்னு கேட்டால், இந்த புகையிலை பயன்பாடை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களாக இருந்து கொண்டு அது ஒரு பாவமில்லாத ஒரு சாதாரண ஒரு ஹலா பிரியாணி சாப்பிட்ற மாதிரி ஒரு தரத்தில் நினைத்து கொண்டு அதை பயன்படுத்துகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த பீடி தயாரிப்பில் பீடிங்கிற தயாரிப்பு இந்த இவங்கெல்லாம் நவீனப்படுத்தி சிகரெட்டு வரும்போது இவங்களுடைய முஸ்லீம்களுக்கு ரோல் இல்லாமல் போச்சு. அதில் கூட இந்த சார்மினார்னு ஒரு சிகரெட்டும் போட்டாங்க, மார்க்கெட்டில் நிற்க முடியலை. ஆனால் பீடி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அதிகம் அதிகமான பீடிகளை தயாரிப்பது யார்?
முஸ்லீம்கள் தான் தயாரிக்கிறார்கள். முஸ்லீம்கள்ட்ட தான் என்ன செய்யுது, பீடி தயாரிப்புலாம் இருக்கிறது. மேலப்பாளையம், குடியாத்தம் இந்த மாதிரி பகுதிகளுக்கு போனீங்கன்னு சொன்னால் பீடி சுற்றி பிழைக்கக்கூடியவர்கள் முஸ்லீம்களாக இருக்கிறார்கள். அதாவது பீடிங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு பெரிய கேடு செய்யக்கூடிய ஒரு பொருள். புகையிலை எந்த வடிவத்தில் இருந்தாலும் புகையாக இழுக்கும் பொழுது ஒரு கொஞ்சம் கூடுதல் கேடு வரும். புகை இல்லாமல், புகை இழுக்காமல் அதையே உட்கொள்ளும் பொழுது, வாயில் வைத்து கொள்ளும் போது அதுலேயும் ஏராளமான கேடுகள் இருக்கிறது. இப்படி கேடுகள் உள்ள ஒரு பொருளை வந்து பெரிய பெரிய ஜமாத்துடைய தலைவர்களாக இருப்பார்கள், அவங்க பீடி கம்பெனி வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய ஹாஜிகளாக இருப்பார்கள், அவங்களுடைய தொழில் வந்து பீடி கம்பெனியாக இருக்கும். அப்போ அந்த பீடிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு ஹராம் என்கிற கூட உணரவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் அஜர்த்துமார்களை சர்வசாதாரணமாக பீடி குடிப்பாங்க. இப்போ தான் கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டு குடிக்கிறது கிடையாது. பீடி குடிக்கிறதுங்கிற அஜர்த்து என்ன செய்வார், வாசல் நின்று பீடி அடிச்சுட்டு போய் தொழுகைக்கு போவார். மக்கள் அதை தப்பாக நினைக்க மாட்டாங்க, அஜர்த்தும் தப்பாக நினைக்க மாட்டார். ஏன்னு கேட்டால் இந்த பீடியுடைய தீமை வந்து உணர்த்தப்படவில்லை. நமக்கு மார்க்கத்தில் என்ன இருக்குன்னா, உங்களை அழித்து கொள்ளாதீர்கள், கேடு விளைவிக்கக்கூடியதை விட்டு விடுங்கன்னு சொல்கிறார்கள். அப்போ இந்த பீடியிலேயோ புகையிலையிலேயோ கேடுகள் இருக்கா இல்லையா? உலக சுகாதார மையத்திலேருந்து பல கேடுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன கேடுறாங்கன்னா, நுரையீரல் புற்றுநோய் வருது, நுரையீரலில் கேன்சர் வரும். அந்த நுரையீரல் கேன்சர் வந்து வரும் என்று சொன்னால், அதில் 100 பேருக்கு வந்துச்சு என்று சொன்னால் 28 பேர் புகைப்பிடித்தவங்களாக இருப்பாங்க. 100 பேருக்கு இப்போ கேன்சர் வந்துச்சுன்னு சொன்னால் வேறு வேறு காரணத்துக்காக வேண்டி பாரம்பரியத்தில் அல்லது செல் அதிகப்படியாக வளர்கிற காரணத்தினால எல்லாம், சில மெடிசன் காரணத்தினால எல்லாம் வந்து கேன்சர் வரும். எல்லா வகையில் ஏற்படுற கேன்சருங்கிறது 72% தான் வருது. இந்த புகையிலைக்கு மாத்திரம் 28 வந்துடுது. புகையிலை பயன்படுத்துகிறவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா 28% கேன்சர் வந்து எதில் இருக்கிறது, புகையிலையினால் மட்டும் வருகிறது என்று உலக சுகாதார மையம். அப்போ கேன்சர் வரக்கூடாது, நம்ம நுரையீரல் கேன்சர் வர நம்ம ஏற்றுக்கிற முடியுமா? நுரையீரல் கேன்சர் வருவதுங்கிற ஒரு சின்ன கேடா? எவ்வளோ பெரிய கேடு அது. ஸ்டேஜ்லாம் ஒரு 3வது 4வது ஸ்டேஜுக்கு போச்சுன்னா ஆளை காலி பண்ணிடும். முதல் ரெண்டாவது ஸ்டேஜில் இருந்தால் தான் கீமோதெரப்பி கொடுத்து ரேடியோ தெரப்பி கொடுத்து ஒரு சின்ன அளவுக்கு மீட்க முடியும். அப்படியான ஒரு நிலையில் இருக்கும்போது நுரையீரல் கேன்சர் வருதுங்கிறாங்க. அதே மாதிரி குரல் வளை, இந்த குரல் வளையிலையும் கழுத்துலையும் புற்றுநோய் வரும். இந்த குரல் வளை கழுத்தில் புற்றுநோய் வர்றது எடுத்து பார்த்தீங்கன்னா 30% வந்து புகைப்பிடித்தவர்களுக்கு வருகிறது. 100 பேருக்கு அந்த புற்றுநோய் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த புகையிலை பயன்பாட்டினால 30 பேருக்கு வருதுங்கிறான். உலகத்தில் உள்ள படைக்கப்பட்ட அத்தனை பொருள்களை பயன்படுத்துவதனால 70 தான் வருகிறது. இயற்கையாக வரக்கூடியது எல்லாம் சேர்ந்து 70 வருது. இந்த புகையிலையினால் மாத்திரம் என்ன செய்கிறது, 30% வருது. ரொம்ப ஒரு அதிகம். ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளுக்கு இத்தனை சதவீதம் இருக்கிறது என்பது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு அளவில் உள்ளது. அதை வந்து ஏற்படுத்துகிற காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி இரத்த குழாய் புற்றுநோய் பார்த்தீங்கன்னா இரத்த குழாயில் கேன்சர் வந்துடும்.
ரத்தம் ஓடக்கூடிய குழாயில் கேன்சர் வந்துச்சுன்னா அது வந்து மரணம்தான், மரணத்தில் கொண்டே தள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஸ்டேஜ் தாண்டிருச்சுன்னு சொன்னால் அவ்வளோ பாரதூரமான விஷயம். அந்த இரத்த குழாய் புற்றுநோய் வந்து 31% இரத்த குழாய் புற்றுநோய் 100 பேருக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அதில் 31 பேர் இந்த இப்போ புகையிலை பழக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க. புகை பிடிக்கிறவங்க அல்லது புகையிலையை பயன்படுத்துகிறவங்க, பான் பராக் போடுறவங்க, புகையிலையே சாப்பிட்றவங்க, இந்த மாதிரியான ஆட்களாக இருக்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அதே மாதிரி வாயிலையும் உணவு குழாயிலையும் கேன்சர் வருது. வாயில் கேன்சர் வரும், உணவு குழாயில், உணவு போகிற குழாய் தனியாக இருக்குது, மூச்சு குழாய் தனியாக இருக்குது, உணவு குழாய் தனியாக இருக்குது. அந்த உணவு குழாயில் கேன்சர் வருதுன்னு சொன்னால் அதில் 34% இந்த புகையிலையே எந்த வகையிலையாவது பயன்படுத்தக்கூடியவங்களுக்காக வருகிறது. அதே மாதிரி கணையத்தில் புற்றுநோய் வருது. அதாவது கேன்சர் வந்து வகை வகையாக பிரித்து அக்கு வேற ஆணி வேறு அலசுறாங்க, இந்த கேன்சர் எதனாலெல்லாம் வருதுன்னு. எல்லாத்துலேயுமே முதல் இடத்துல வந்து எது நிற்கிது? புகையிலை பயன்பாடு நிற்கிது. அப்போ 34% அந்த கணையத்தில் புற்றுநோய் வருவது காரணமாக இருக்கிறது. வயிற்றில் புற்றுநோய் வரக்கூடியது வச்சுக்கின்னு சொன்னால் அது 35%. வயிற்றில் கேன்சர்னு போய் நம்ம சிகிச்சைக்கு 100 பேர் போனாங்கன்னு வைங்க, 100 பேர் போனாங்கன்னா 35 பேர் இந்த மேட்டராக தான் இருப்பான். 35 பேருக்கு எதனால் வந்திருக்கேன்? இவனுக்கு புகைப்பிடிக்கிற பழக்கத்தினால தான் வந்திருக்கேன் என்று சொல்லி உலக சுகாதார மையம் பல வகையில் ஆய்வு செஞ்சு இப்படி ஒரு கேன்சர் வருவதற்கு அதிக வாய்ப்பு உள்ள ஒரு டேஞ்சரான ஒரு பொருள் என்று அது சொல்கிறது. கொஞ்சம் கூட ஒரு உறுத்தல் இல்லாமல் சில சில விஷயங்களெல்லாம் நமக்கு ஹராமாக்கி இருக்கிறான்ல, ரத்தம் சாப்பிடாதேங்கிறான். அது இன்னென்ன கேடு செய்யுங்கிறதுக்கு எல்லாம் நமக்கு சொல்லி ஹராமாக்கலை. விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சி சில கேடுகளை சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதில் வந்து கேடு, பயங்கரமான கேடு இருக்குது. நல்லா ஹராமாக்குனதில் வந்து கேடு இல்லாமல் கூட நிறைய விஷயங்கள் இருக்கும். அவனோட அதிகாரத்தை காட்டுவதற்காக கூட அல்லாஹ் சிலதை ஹராமாக்கியிருப்பான். ஆனால் இது எப்படிப்பட்டதாக இருக்குது? நமக்கே கேடு செய்கிறது. உங்களை நீங்களே மாய்த்து கொள்ளாதீர்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறானே, அதுக்கு நேர் மாற்றமாக இருக்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து நுரையீரலில் வளர்ச்சியை குறைத்து சுவாசத்துக்குரிய பாதை இருக்கிற மூச்சு விடுவதற்குரிய பாதை, சுவாச குழாய், அந்த பாதை என்ன செய்யறதுன்னு கேட்டால் குறுக ஆரம்பிச்சிருது. மூச்சு ஃப்ரீயாக வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இப்படி இறுகி போயிடும். இறுகி போணுச்சுன்னு சொன்னால் மூச்சை ஆக்சிஜனை இழுக்கிறதும் கஷ்டமாக இருக்கும், அதை வெளியே காற்றை உறிஞ்சு வெளியே தள்ளுவதற்கும் சிரமமாக இருக்கும். அப்போ மூச்சு குழாய் வந்து இறுகி அந்த புகையிலை பயன்பாடு இருக்குமே என்று சொன்னால் அது மூச்சு குழாயை இருக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த புகையிலைக்கு இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம மூச்சு குழாய் இருக்கும்னு தெரிஞ்சு கொண்டு அதை நம்ம சாப்பிடலாமா? சாதாரண ஒரு சின்ன கேடு வந்தால் கூட சாப்பிட மாட்டேங்கிறோம். சில பொருள்களில் வந்து இதை சாப்பிட்றாதீங்க வயிற்று வலி வரேன் அப்படின்னு சொன்னால் தொடவே மாட்டாங்க. உதாரணமாக பப்பாளி பழம் இருக்குன்னு வைங்களேன், கர்ப்பிணிகள் பொய் சொல்கிறாங்கன்னா கர்ப்பிணிகள் சாப்பிடக்கூடாது களைஞ்சு போயிரும்பாங்க, ஒருத்தன் தொட மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி சின்ன ஒரு பொய்யா சொன்னால் கூட பயந்துக்கிட்டு தவிர்த்து கொள்றீங்களே, இது மெய்யான ரிப்போர்ட்டாவில் இருக்குது, மெய்யானதாவில் இருக்குது, ஆய்வு செஞ்சில் சொல்கிறான். அப்போ இதில் வந்து கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் நம்ம நுரையீரலில் நம்முடைய மூச்சுக்குழாயை சுருங்கி போயிடுதுல எவ்வளோ பெரிய விஷயம், அதை பார்க்குறோம். நுரையீரல் சீர்கிட்டு போயிடுது. அதே மாதிரி வந்து இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். புகைக்கிறவங்களுக்கு வந்து ப்ரெஷர் ஜாஸ்தி இல்லாத ப்ரெஷர் வயசுக்கு வயசில் வரக்கூடியது இருக்கும். வேறு வேறு உப்பு அதிகமாக்குறதுனால வேறு வேறு காரணத்தினால எல்லாம் என்ன செய்யும், மனிதர்களுக்கு ப்ரெஷர் ஏற்படும். இரத்த குழாயில் உள்ள அடப்பு இருக்கிறதுனாலையும் ப்ரெஷர் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. அதில் இந்த புகை பிடிப்பதனால அதிகமாக ஏற்படும். புகை பிடிக்கிறவர்களுக்கு அவர் புகை பிடிக்காமல் அவர் இருந்திருப்பாரேயானால் அவருக்கு மூச்சு அந்த இரத்த ப்ரெஷரை வந்திருக்காது. 40 வயசு 30 வயசுலலாம் மூச்சு இறக்கும். 70 வயசில் இறக்கிதுன்னா அது வயசுக்கு உள்ள ஒரு விஷயம். 40 வயசில் 30 வயசுலேயே மாடி ஏற முடியாது, இறங்க முடியாது என்று சொன்னால் அந்த மூச்சு குழாய்க்கு இறப்பு ஏற்படுகிறதுக்கு இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கு காரணமாக இதற்கு இரத்த குழாயுடைய தன்மை வந்து கடினமாயிடுதான். அது மாதிரி வந்து மனிதன் வந்து சாப்பிட்றதுக்கு தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த சாப்பிடுவதையும் ருசியாக திங்க தான் படைக்கப்பட்டிருக்கிறான். எதை வேணாலும் அள்ளி போட்டால் நம்ம வாழ்ந்துருவோம். எதை தின்றாலும் செத்து போய் உயிர் வளர்ந்துடும், சந்ததியை பெருக்கிடலாம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு வகையாக டேஸ்ட்டை பார்த்து ஒரு நாளைக்கு இந்த டேஸ்ட்டு, ஒரு நாளைக்கு அந்த டேஸ்ட்டு, இதை எண்ணெய் ஊற்றுமா, முந்திரியை போடுமா, பாதாம் போடுவோமா, அதை இதை போடுமா, இதை போடுமான்னு பல வகையாக வச்சு அந்த ருசிகளுக்கு வந்து ரசித்து சாப்பிடக்கூடியது தான் மனிதனுக்குரிய ஒரு பாக்கியத்தில் பெரிய பாக்கியம். சும்மா அள்ளி போட்டு திங்கிறது, மாடுகள் திங்கிற மாதிரி நம்ம திங்கிறது இல்லை. ஆடு மாடுகள்லாம் திங்கிறதுனா இலையை அது ருசிக்கவெல்லாம் செய்யாது. அப்படி வைக்கல முடிச்சது மென்றுட்டு மர அசை போட்டுட்டு மர தின்று கொண்டு இருக்கும். அது ருசிக்குதா, அதுக்கு எதாவது விளங்குதா, உண்மை நமக்கு தெரியலை. ஆனால் மனிதன் என்ன பண்ணுறான்னு கேட்டால் ஒவ்வொரு உணவுலையும் வந்து ருசியாக இருக்கணும் என்பதற்காக வேண்டி அவன் வந்து பல வகையில் செலவு பண்ணுறான். இந்த ருசிங்கிறத உங்களுக்கு தரக்கூடியது நாக்கு தான். நாக்கு மரத்து போச்சுன்னா எந்த அல்வா தின்றாலும் என்ன, வேப்பிலையை தின்றா என்ன, நாக்கு தானே அது சொல்லுது உங்களுக்கு. நாக்கில் வந்து நரம்புகள் இருக்குது. அந்த நரம்புல அந்தந்த நுண்ணிய நரம்பு, லட்சக்கணக்கான நுண்ணிய நரம்புகள் இருக்குது. அந்த நரம்புல பட்ட உடனே தான் ஒரு விருப்பமான இது சுவையாக இருக்கும், நல்லா இருக்குது, இது பாதாம், இது பிஸ்தாண்டு, லட்சக்கணக்கான சுவைகளை நீங்கள் பிரித்தறிகிறீங்கல்ல, அந்த பிரித்தறியும் தன்மை செத்து போயிடும். புகை பிடித்து கொண்டே புகை பிடிக்கிறவங்களுக்கு, இது புகையிலை பயன்படுத்துறவங்க இல்லை, யார் புகை இழுக்கிறாங்களோ, பீடியோ சிகரெட்டோ சுருட்டோ ஹொக்காவோ இழுக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து அந்த மற்றவங்க எப்படி ரசித்து ருசி சாப்பிட்றாங்களோ அது உங்களுக்கு இருக்காது. என்னத்தையோ தின்ற மாதிரி இருக்கும். அந்த ரசிக்க அது ஒரு இன்பம் இருக்கா இல்லையா? அது ருசியாக இருந்தால் தானே ஒரு இன்பமாக இருக்கும். அது தானே உங்களுக்கு செலவழிக்கணும். சும்மா அரிசியை போட்டு தின்று போயிடுறது இல்லையே. அந்த சோத்தாக்கிட்டு அதில் பல பல விதமான இதுகளை கலந்து பல டேஸ்ட்டுகளுக்காக வேண்டி பலதும் செய்கிறோமா இல்லையா? அது எல்லாம் நாக்கு தானே உணருது. அந்த நாக்கு உணர்ந்து சாப்பிடும்போது கொஞ்சம் சாப்பாடு அதிகமாகவும் இழுக்கும், ஒரு மன விருப்பமாகவும் இருக்கும். அந்த மன விருப்பத்தோடு சாப்பிடக்கூடிய தன்மை செத்து போயிடும். எதை வச்சாலும் எதை ஆடு மாடு திங்கிற மாதிரி போயிடும். இந்த புகைப்பழக்கத்துக்கு ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு புகைப்பழக்கம் இருக்குமே என்று சொன்னால் அவர் சாப்பிடுவார், என்னவா இருக்கும், அந்த சோத்துல எத்தனை வகையான ருசி இருக்குதோ அதெல்லாம் அவருக்கு தெரியாது.
எத்தனை வகையானது அதெல்லாம் அவருக்கு மறந்தே போயிடும். அவர் ருசியாக சாப்பிட நினச்சிக்கிட்டு இருப்பார், ஆனால் அப்படி உண்மையில் கிடையாது. அந்த புகைப்பழக்கம் இல்லாதவங்க எத்தனை வகையான ருசியை வந்து விளங்கி உணர்ந்து ரசித்து சாப்பிடுகிறார்களோ அந்த தன்மையை இது அழித்திருங்கிறான். நாக்கில் இருக்கிற புகை இழுத்து இழுத்துட்டு போகிறீங்கல்ல, அது மென்மையான நரம்பு என்ன பண்ணும்? புகை இழுத்து இழுத்து அந்த நாக்கில் அது பட்டுச்சுன்னு சொன்னால் அதான் ருசியெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நரம்புகள் ஒன்று ஒன்றா செத்து போயிட்டுருக்கும். அப்போ ருசிகளை உணரக்கூடிய கரடுமுரடான ருசி தான் அவனுக்கு தெரியும். கரடுமுரடுனா இனிப்பு, புளிப்பு, கசப்புங்கிற அந்த மாதிரி சுவையை மட்டும்தான் அவனால் உணர முடியுமே தவிர, இனிப்புலேயே நூற்றுக்கணக்கான இனிப்பு இருக்கிறது, புளிப்புலேயே நூற்றுக்கணக்கான புளிப்பு இருக்கிறது. அதை பிரித்து நுணுக்கமாக ரசித்து சாப்பிடக்கூடிய தன்மை இருக்குல்ல, அதனுடைய நரம்புகள்லாம் செத்துருங்கிறாங்க. இது ஆய்வு செஞ்சு புகை பிடிப்பவர்களுக்கு இந்த புகையை ஆய்வு செஞ்சு என்னென்ன ஏற்படும்னு காட்டுறான். அதே மாதிரி இப்போ நுகருகிற அதுவும் அதையும் பாதிக்குங்கிறான். நாக்கு மட்டும் பாதிக்காது, இந்த மோந்து பார்த்தோன்னா சிலர் கண்டுபிடிக்கிறோம்ல, அங்கேயும் அடிச்சிடும். இங்கே இருக்கிற அங்கே வரைக்கும் வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் அவனுக்கு அந்த நல்ல வாடைகளை எல்லாம் நம்ம ஒரு லட்சக்கணக்கான வாடைகளை நம்ம பிரித்தறிய முடியும். இந்த மூக்கை கொண்டு லட்சக்கணக்கான வாடைகளை பிரித்தறிய முடியும். ஆனால் இந்த புகைப்பிடித்து கொண்டே வரக்கூடியவர்களுக்கு வந்து அந்த தன்மையும் குறைந்து முக்கியமான சில மல்லிகை ஒரு 10-15 வாடையை தான் அவனுக்கு விளங்கக்கூடிய வகையில் அது மாறிடும், அதையும் பாதிக்குங்கிறான். அதே மாதிரி வந்து இந்த பக்கவாதம், இந்த வாதம் அடிக்குது பாருங்க, புகைப்பிலே ஊறி போனவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், அதாவது ஒரு 10 வருஷம் அளவுக்கு அந்த புகையில் இன்னைக்கு ஒன்றும் ரிசல்ட் தெரியாது. இன்னைக்கு புகை பிடிக்கும்போது இளைஞராக இருக்கும்போது கூட பிடிச்சிருவீங்க, இதனுடைய ரிசல்ட் இப்போ தெரியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய நரம்பு மண்டலத்தை பாதித்து, மூச்சு குழாயை பாதித்து, இரத்த குழாயை பாதித்து, ஒவ்வொரு வகையான நரம்புகளை எல்லாம் பாதித்து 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 என்னவாயிரும்னு கேட்டால் கடைசியாக பக்கவாதம் அடிச்சிடும். பக்கவாதம் வாய் ஒரு மாதிரி இழுத்துட்டு போயிடுதுல, அது நல்ல ஆரோக்கியமாக இருப்பான், பேச்சு வராது, வாய் கோணலை இழுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி பக்கவாதம் வந்துடும். அது மாதிரி வந்து மூளையில் பாதிப்பு ஏற்பட்டும் பக்கவாதம் ஏற்படும், மூளையிலையும் பாதிப்பு ஏற்படுத்திடும். அப்போ அது நரம்புகள்லையும் பக்கவாதம் நரம்பு பாதிப்பு ஏற்பட்டு பக்கவாதம் ஏற்படும்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த புகைப்பிடித்தல் வந்து இவ்வளோ பெரிய பக்கவாதத்தை வந்து 40 வயசில் நமக்கு பக்கவாதம் வரும்னா 30 வயசுலேருந்து நம்ம ஆரம்பித்தா 40 வயசில் பக்கவாதம் வந்துடும், வாய்ப்பு ஜாஸ்தி. அப்போ பக்கவாதம் வருவது என்பது நம்முடைய லைஃப்பை எப்படி எவ்வளோ பாதிக்கும்? அது நம்ம ஒழுங்காக பேச முடியுமா? அது பேசுகிறதுனால மனிதனுடைய எல்லாமே அதை கொண்டு தானே மனிதன் சிறந்து விளங்குறான். வேண்டா என்ன என்ன விளங்கு? அந்த நிலைமைக்கு நிறைய பேர் ஆளாகிறாங்க. என்னடான்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த புகைப்பழக்கத்தில் ஊறி போனவர்களாக இருப்பார்கள். அது அப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து சிறுநீரகம், கிட்னி இருக்குல்ல, அந்த கிட்னியில் வரக்கூடிய பல நோய்களுக்கு புகை காரணம். கிட்னி செயலிழந்து போகிறது, அதில் கிரியேட்டின் குறையுது, இதெல்லாம் பல விஷயங்கள் ஏற்படுறதுல எல்லாத்துக்குமே கிட்னி தானே அது செய்யக்கூடியதாக இருக்கிறது. அந்த சிறுநீரகங்கள் வந்து அதிகமாக சேதமடையும், புகைப்பழக்கம் உள்ளவங்களுக்கு அதிகமாக சேதமடையும். அது மாதிரி இந்த நோய் தொற்று இருக்குல்ல, தொற்று நோய்க்குடைய கிருமிகள் எல்லா பக்கமும் இருக்கிறது. ஆனால் நம்ம உடம்புல என்ன செய்யுதுன்னா ஆன்டிபயாட்டிக்குங்கிற அந்த ஒரு நோய் எதிர்க்கிற தன்மை எல்லாம் படைச்சி வச்சிருக்கிறான். அது இப்போ இங்கேயெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஏராளமான லட்சக்கணக்கான கிருமி இந்த இடத்துல இருக்குது. அது நம்ம நோயை பரப்ப வந்தாலும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு சக்தி அதை எதிர்த்து போராடி நான் தனக்கு வராமல் தடுத்து கொள்கிறது. தடுத்து கொள்றதுனால தான் தொற்று நோயுடைய கிருமிகள் எவ்வளோ வந்தாலும் சரி அனைவரும் பாதிக்கப்படுறது இல்லை. யார் பாதிக்கப்படுவாங்கன்னு கேட்டால் பலவீனமாக உள்ளவர்கள், அந்த எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். இந்த புகை பிடிப்பவர்களுக்கு அந்த எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிரும், டக்கு டக்குன்னு பரவிடும். தொற்று நோய் வந்துச்சுன்னு சொன்னால் என்ன செஞ்சிட, ஒருவரிடமிருந்து ஒருவருக்கு வரக்கூடிய தொற்று நோய் இருக்குமே ஆனால் அதை வந்து இன்னொரு உடம்பு வந்து அதை எதிர்த்து போராடக்கூடிய வேலை எல்லாம் படைச்சிருக்கிறான். இப்போ ஒருத்தனை வந்தவொடனே எல்லாருக்கும் வந்துட போகிறது கிடையாது. ஒரு தெருவில் அம்மா பார்க்குதுன்னு வைங்களேன், தெருவுப்புறம் அம்மா வந்துடுது. ஒரு தெருவில் ஒருத்தனுக்கு அம்மா வந்திருக்கு, அந்த தெருவில் மற்ற யாருக்குமே வராது. ஒரு வீட்லேயே ஒரு ஆளுக்கு வந்துட்டு மற்ற ஆளுக்கெல்லாம் வராது. 7 வீடு தள்ளி ஒருத்தனுக்கு வந்திருக்கும். என்ன காரணம்னா அங்கே உள்ளவனுக்கு அந்த எதிர்க்கக்கூடிய சக்தி கம்மியாக இருக்குது. அந்த கிருமி எல்லா பக்கமும் தான் பரவி இருக்கிறது. அந்த ஒருத்தனுக்கு வந்து அதை வந்து அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியின் காரணமாக அந்த அம்மைங்கிற தொற்று நோய்க்கு அம்மைங்கிற உதாரணத்துக்கு தான் பலவிதமான தொற்று நோய் இருக்கிறது. அந்த தொற்று நோய்க்கு ஆளாகாமல் இருப்பதற்கு அவங்க உடம்பு வந்து எதிர்த்து போராடுகிற காரணத்தினால்தான் ஒருத்தருக்கு தொற்று நோய் வந்து அனைவருக்கும் வருவதில்லை. அல்லாஹ் நமக்கு பெரிய பாக்கியமாக செஞ்சுருக்கான். இத்தனை ஆயிரத்தில் ஒரு ஆளுக்கு தான் வரும். ஒரு தொற்று நோய் வந்துச்சுன்னு சொன்னால் ஒருத்தனுக்கு வந்தால் இன்னொரு ஆயிரத்தில் ஒரு ஆள், 500ல் ஒரு ஆளுக்கு தான் வருமே தவிர அம்புட்டு பேருக்கும் வருவது இல்லை. ஏன் அம்புட்டு பேருக்கும் வரல? எல்லாருக்கும் எதிர்ப்பு சக்தி வச்சிருக்கிறான். ஒரு சில பேருக்கு அந்த பலவீனமாக்கியிருப்பான். அவங்களுடைய உணவு பழக்கம் பல காரணங்கள் இருக்கலாம். அதில் முக்கிய காரணமாக இருப்பது இந்த புகைப்பழக்கம். புகைப்பழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் உடம்பு வந்து தொற்று நோய் கிருமிகளை அடித்து போராடக்கூடிய அந்த வீரியத்தை இழந்துடும். அந்த கிருமி லேசாக தொத்திட்டு போயிடும், நம்மளை பாதிச்சிடும். அப்படின்னா எவ்வளோ பெரிய வேலை இந்த புகைங்கிறது, எவ்வளோ பெரிய பாரதூரமான விளைவை ஏற்படுத்துகிறது என்பதை பார்க்கணும். அதை விட முக்கியமான என்னென்னு கேட்டால் ஆண்மை குறைபாடு. புகையிலை அதிகமாக பயன்படுத்தி கொண்டு வந்தார்களே ஆனால் அவங்க தாம்பத்தியத்தில் அவங்க சுகம் அனுபவிக்க முடியாது, குறைஞ்சிரும். தாம்பத்தியத்தில் வந்து அவன் மூச்சு இழுக்கிறவனுக்கு எப்படி தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியும்? 30 வயசில் மூச்சு இழுத்துச்சுன்னா திரகாத்தமாக இருக்கணுமா இல்லையா? அப்போ அந்த ஆண்மையுடைய குறைபாடு என்பது ரெண்டு வகை. ஆண்மையில் உள்ள அந்த உயிரணுக்கள் குறைந்து குழந்தை உருவாகக்கூடிய தன்மைகளையும் குறைபாடு ஏற்படும். அந்த ஆண்மைங்கிற ஒரு அந்த சக்தியை காட்டக்கூடிய அந்த விஷயத்திலையும் அவனுக்கு குறைபாடு ஏற்படும்ங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் உலக சுகாதார மையம் வந்து நிறுவனம் வந்து WHOவிலிருந்து ஆய்வு செஞ்சு இதெல்லாம் ஏற்படும் என்று என்ன செய்கிறாங்க, பல நாடுகளில் சாம்பிள் எடுத்து பல நோயாளிகளை சோதனைக்கு உட்படுத்தி கண்டறிந்து உள்ள கண்டுபிடிப்பு விஷயம் இதெல்லாம். அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஆண்மை குறைபாடு ஏற்படும். அதே மாதிரி பெண்கள் இந்த புகைப்பழக்கத்துக்கு ஆளானார்களே ஆனால் அவங்களுக்கு கருவுறுவதில் பாதிப்பு ஏற்படும். கர்ப்பமாக முடியாது. கர்ப்பமாகிறதுல முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது, குறைவும்.
ஒரு 100 பேர் கர்ப்பமாகிற இடத்துல ஒரு 25 பேர் கர்ப்பமாக மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் என்றால் இந்த புகை காரணமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் செய்கிறாங்க. கர்ப்ப பிரச்சனைலாம் வரும். அதனால தான் என்ன செய்கிறாங்கன்னா, உலக சுகாதார மையத்தில் மே மாதம் 31ஆம் தேதி இந்த புகையிலை ஒழிப்பு தினம் கொண்டாடுறாங்க. ஐநா உலகம் என்ன செய்கிறாங்க, புகையிலை ஒழிக்கிற ஒரு தினத்தை கொண்டாட வேண்டும் என்ற அளவுக்கு அவ்வளவு வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இது போக அடுத்தவனை பாதிக்கும். ஒருத்தன் குடிக்கிறான்னு சொன்னால் நான் அடுத்தவனை பாதிக்காது. இது இங்கேருந்து இழுத்து விட்டீங்கன்னா அந்த புகையை நான் சுவாசிப்பேனே, நீ பாட்டுக்கு இழுத்து விட்டு போயிடுவ, உனக்கு 100% உனக்கு பாதிப்பு வந்துடும். இழுத்து விடும்போது 50% எனக்கு வருதே, நீ வீட்டில் குடும்பத்தோடு இருக்க மனைவி மக்களுக்கெல்லாம் வருமே. அப்போ மூச்சை இழுத்து நம்ம வெளியே விடுகிற காரணத்தினால் நம்முடைய பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் என்ன பண்ணும், பீடி குடிக்கிற பழக்கத்தில் இருந்தானேயானால் அவன் பீடி குடிக்கிற சிகரெட் பிடிக்கிற பழக்கத்தின் காரணமாக அவனிடமிருந்து வரக்கூடிய அந்த புகை இழுத்து விடுவது அந்த சின்ன பச்சிளம் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர முடியுமா? இவனையே பாதிக்குதுங்கிறாங்களே, அதை எவ்வளோ பாதிக்கும்? நம்ம பிள்ளை ஆரோக்கியமாக வளரணும்னு எவ்வளோ நம்ம அக்கறைப்பட்டு வளர்க்குறோம். அப்போ நம்ம இந்த செயல் செய்வது நம்முடைய பிள்ளைகளையும் வந்து பிறக்கும்போது வீரியம் குறைவாக பிறக்கும்னு வர சொல்கிறாங்க. உயிரணுல வீரியம் இல்லைன்னா குழந்தை என்ன செய்யும், ஒரு சக்தியற்ற ஒரு குழந்தை, பலவீனமான குழந்தைகளாகத்தான் பிறக்கும். அது ஒரு கணக்கு இருக்குது. அது போக நம்ம புகையிலை இழுத்து விடுகிற ஒரு காரணத்தினால் சுற்றுச்சூழல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறது, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் பாதிப்பு ஏற்படுது. எந்த அளவுக்கு இருந்தால் மார்க்கத்தில் இந்த பூண்டு வெங்காயம் இருக்குல்ல, அது மார்க்கத்தில் ஒரு ஹலாலான ஒரு உணவு தான். ஆனால் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த பூண்டு வெங்காயம் சாப்பிட்டவர்கள் அந்த வாடை நீங்குகிற வரை பள்ளிவாசலுக்கு வராதிங்கிறாங்க. ஹலாலான உணவு தான், உணவு சாப்பிடாதீங்கன்னு சொல்லலை. ஒருத்தர் இப்போ வெங்காயத்தை சாப்பிட்டு பக்கத்தில் நின்றான்னு வைங்களேன், நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த வெங்காய வாடை வந்து அடுத்தவருக்கு என்ன செய்யும், ஒரு விதமான ஒரு அருவருப்பை உண்டாக்கும். பூண்டுடைய வாடை வந்து அடுத்தவருக்கு அருவருப்பை உண்டாக்கும். அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, வெங்காயம் பூண்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது, வராமல் இருங்க. எது வரைக்கும்? அந்த வாடை போகிற வரைக்கும். ப்ரஷ் கிரஷ் பண்ணிவிட்டு அல்லது மவுத் வாஷ் பண்ணிவிட்டு வேண்டாம் வரலாம், அந்த வாடையை நீக்கிட்டு வரலாம். அந்த வாடை இருக்கும்போதே வராதேங்கிறாங்களே, இது எவ்வளோ பெரிய அந்த புகை பிடிக்கிறவர்கள் பக்கத்தில் நின்றாங்கன்னா அடுத்த ஆளுக்கு எப்படி இருக்கும்? அடுத்தவருக்கு இன்னும் சொல்லுவோம், ரசூல்லா சொல்கிறாங்க, இந்த மாதிரி இடத்துக்கு வந்து மலக்குகள் வந்து அருவருப்படைவாங்களாம். இந்த பூண்டு வெங்காயத்தை சாப்பிட்டு நீங்கள் பள்ளிவாசலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மனிதர்கள் எதில் அருவருப்பு அடைவார்களோ அதில் வானவர்களும் அருவருப்பு அடைவார்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி புகை பிடித்துக்கிட்டு ஒருத்தன் வந்தான்னு சொன்னால் மலக்குகள்லாம் வெறுப்பாங்க. மலக்குகள் நமக்காக துவா செய்யணும், இறைவா அருள் செய்வாயாக, அப்படி செய்வாயாக, காப்பாற்றுவாயாகன்னு மலக்குகளை வந்து நமக்கு பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். அந்த மலக்குகள் என்ன செய்கிறாங்கன்னா நம்மளை பார்த்து வெறுக்கிறாங்க. யாரை பார்த்து? இந்த புகை பிடிக்கிறவன் வாயிலிருந்து வரக்கூடிய துர்வாடையின் காரணமாக. அது போக அவன் மனைவியோடு நெருங்கும் போதே அவங்களுக்கு வெறுப்பாக இருக்குமே.
அந்த புகை பிடித்து அந்த வாயில் வந்து அந்த வாசம் வந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு தடவையெல்லாம் ப்ரஷ் பண்ணலாம் போகாது, அது உள்ளுக்குள்ளேருந்து வந்துக்கிட்டே இருக்கும், பயங்கர வாடையாக இருக்கும், கிட்ட நெருங்க முடியாது. கிட்ட நெருங்கினா தானே சந்தோஷமாக அந்யோன்யமாக அவங்களுடைய வாழ்க்கையை நடத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயமெல்லாம் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி பல கேடுகள் இந்த புகையிலையில் ஏற்படுகிறது. இந்த புகையிலையை தொழிலாக செய்து முஸ்லீம் சமுதாயம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. மேலப்பாளையத்தில் பாதி பேருடைய வருமானம் என்ன? பீடி சுற்றுறது தான். பீடி சுற்றுறது தொழில் இலையை சுற்றுற நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இதை நீங்கள் தானே பீடி குடிக்கிறவனுக்கு எடுத்து கொடுக்குறீங்க, நீங்கள் தானே காரணமாக இருக்கிறீங்க. ஒரு சாராயத்தை ஊற்றி கொடுக்குறவனுக்கு என்ன மாதிரி குற்றம் வருமோ அந்த குற்றம் வருமா, இதுலேயும் வருமே. அப்போ அதுலேருந்து சம்பாரித்து பணத்தை சம்பாதிக்கிறவங்களோட நிலைமை என்ன? அப்போ மார்க்கத்தை அறிந்தவர்கள் இதை செய்கிறார்கள். மார்க்கத்தை அறிந்தவர்கள் பல ஜமாத்துக்கு முத்தவள்ளியாக இருக்கக்கூடியவர்கள்லாம் பீடி கம்பெனி வைத்திருக்கிறார்கள். பீடி கம்பெனி வைத்து அதிலிருந்து வருமானம் இது ஹராமாச்சா. இது அவன் குடிக்கிறது ஹராமு, குடிக்கிறது தயாரித்து கொடுக்கறது பல பேரை நாசமாக்குறது பெரிய அதை விட பெரிய குற்றம் தானே. அப்போ அவரவர்களே இந்த புகையிலையை தவிர்க்க வேண்டும் என்பதை விட்டுவிட்டு அதை வந்து ஒரு தொழிலாக பண்ணக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து இது எல்லாமே அடங்கியிருக்கு. அப்போ கேடு விளைவிக்கக்கூடியதை நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த கேடு விளைவிப்பதிலே மகா கேடு விளைவிப்பது இதுதான். அதனால தான் அந்த பீடியாக இருந்தாலும் சுருட்டாக இருந்தாலும் சிகரெட்டாக இருந்தாலும் அந்த பாக்கெட்டில் எழுதியிருப்பாங்க, புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு தீங்கானது எழுதி தான் அவனுக்கு தர்றாங்க. ஆனால் அரசாங்கம் என்ன செய்யணும்? இவ்வளோ கேடு தரக்கூடியதை வந்து தடை செய்யணும். இவ்வளோ கேடு செய்யக்கூடியதை என்ன செய்யணும்? தடுக்கணும். தடுத்துட்டா எங்கேயும் கிடைக்காது. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதில் வந்து வரி ரொம்ப போட முடியும், புகையிலையில் நிறைய வரி போடலாம், சிகரெட்டில் பல பட்ஜெட் போடும்போது பெருமளவிலான வரி வந்து பீடி சிகரெட்டு புகையிலை வழியாகத்தான் அரசாங்கத்துக்கு கிடைக்கிறது. ஒரு காலத்தில் அந்த பணப்பயிராக இருந்துச்சு, புகையிலை தான் பணப்பயிராக வெளியிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் அது கிடைக்காம ஆக்குறது தான் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை. ஆனால் அவன் தடுக்க மாட்டேங்கிறான். ஏன்ப்பா அது மாதிரி கெட்ட சாமானை ஏன் படி செய்றியன்னா அதை எழுதி போட்டோம்லங்கிறான். எப்படி புகைப்பிடித்தல் குடி குடியை கெடுக்கும்னு எழுதி போட்டு சாராயத்தை விற்கிறது. குடி குடியை கெடுக்கும்னு இருந்தால் குடியை கெடுக்கிறது ஏன்டா விற்கிறீங்க? அவனுக்கு அந்த பொறுப்புலாம் இருக்காது, அரசாங்கத்துக்கு அந்த பொறுப்பு இருக்காது. இப்போ நம்ம தான் நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும். அதனால் அந்த புகைப்பழக்கம் இருக்குன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பாக அதில் விடுபட வேண்டும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் தூக்கி எரிஞ்சுட்டா மர அந்த நினப்பு வராது. அதில் இன்னும் அந்த நினப்பு வந்துக்கிட்டே இருக்கிற முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டால் அந்த புகையிலையிலேருந்து வரக்கூடிய நிக்கோடின், பீடி சிகரெட் எடுத்தாங்கல்ல, அது நிக்கோடின் ஒன்று வரும். அந்த நிக்கோடின் தான் என்ன செய்யுதுன்னு கேட்டால் திரும்ப திரும்ப வேணும் வேணும்னு கேட்குது. நிக்கோடின் அது பழகி போன பிறகு என்ன ஆகும்னு கேட்டால் அது இல்லாட்டி என்னமோ இழந்த மாதிரி தெரியும். எதாக இருந்தாலும் என்ன செய்யணும்? கக்கூசுக்கு போனால் பீடி இழுக்கணும். நோன்பு திறந்துட்டு வாசல் பண்ணி இழுக்கலாம். நோம்பு கஷ்டப்பட்டு நோன்பு திறந்துட்டு, நோன்பு எதுக்கு பேரிச்சம்பழத்தை திறக்கிறது கிடையாது, பீடியை கொண்டு தான் திறக்கிறது. அப்போ நோன்பு திறந்துட்டு போய் நின்று குடிக்கிற அளவுக்கு அது இழுக்கிற காரணம் என்னென்னு கேட்டால் அந்த நிக்கோடினுக்கு பழகிட்டுது.
ஆனால் இந்த நிக்கோடினுக்கு பழகியவர்கள் ஒரு வாரத்துக்கு கஷ்டப்பட்டு அதை அடை கொண்டார்களே ஆனால் அந்த நிக்கோடின் அளவு குறைஞ்சிரும். மதுபானம் மாதிரி எல்லாம் பெரிய அளவுக்கு நாள் நாள் எடுக்காது. ஒரே வாரத்துக்கு பல்ல கடிச்சிட்டு இருந்துட்டோம் என்று சொன்னால் அதுக்கு பிறகு அது நாட்டமே வராது. அது போக இந்த புகையில இந்த தார்லாம் வருது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புகையில இழுத்தீங்கன்னு சொன்னால் அது பீடியிலலாம் உங்களுக்கு தெரியும், சிகரெட்டில் தெரியாது. பீடியிலலாம் என்ன செய்யும், பீடியில் அந்த தலை இந்த பார்த்தீங்கன்னா ஈரமாக அந்த ஒரு தார் மாதிரி வரும். அந்த பெட்ரோல் எடுக்கிறோம்ல தார், அந்த தார் புகையிலாம் இருக்குது. அப்போ தாரையெல்லாம் இழுத்து என்ன செய்கிறாங்க, கொண்டு போய் நுரையீரலில் கொண்டு போய் சர்வ் பண்ணக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அதனால் வந்து இறைவனால் உணவுல அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், கேடு விளைவிக்கிற எதையும் தொடக்கூடாது. அதெல்லாம் பன்றி சாப்பிட்றது எப்படி ஹராம்னு வழங்கி வச்சிருக்கிறோமோ, ரத்தம் எப்படி ஹராம்னு வழங்கி வச்சிருக்கிறோமோ, அந்த மாதிரி நமக்கு இவ்வளோ பெரிய கேடு செய்யுதுன்னு தெரியும். அல்லாஹ் வந்து நமக்கு அறிவை தந்திருக்கிறான். கேடு செய்கிறதையும் உங்களுக்கு நாலேஜுக்கு கற்று தந்துடுறான். அனுபவத்தின் வாயிலாக நீங்கள் அறிந்து கொள்கிறீங்க. அப்படிப்பட்டதுக்கு பிறகு நம்ம வந்துக்கிட்டு அதை செஞ்சோம் என்று சொன்னால் அது வந்து ஹராம். எல்லாம் துவாவில் ஏற்றுக்கொள்ள அதில் வந்துடுவாங்க இவங்களாம். துவா ஏற்றுக்கொள்ள நான்லாம் ஹராம்லாம் செய்கிறது, நீ பீடி ஹராம் தான் மாதிரி நான் ஹராம் செய்கிறது இல்லை. சிகரெட் எடுத்துகிட்டு போய் அல்லா துவா செஞ்சுனா எப்படி அல்லா ஏற்றுக்கிறவான்? அது திங்கிற உணவே ஹராமாக இருந்தால் அல்லா ஏற்றுக்கிற மாட்டாங்கிறத முதல் நாளாக நம்ம சொல்லிவிட்டோம். சாப்பிட்ற உணவு ஹராமாக இருந்தால் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படி இருக்கும் பொழுது இது சாப்பாடே கிடையாது, இது இல்லாட்டி ஒன்றும் செத்து போயிட மாட்டேன். அப்படியான ஒன்றில் நீ ஹராமானதை செஞ்சாயானால் அப்போ எப்படி நம்ம துவாக்கள் அங்கீகரிக்கப்படும்? அப்போ அதெல்லாம் நிறைய பாக்கியங்களை இழக்கிறாங்க. குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழக்கிறாங்க. அதிகமான பஞ்சாயத்துகள் வந்து இந்த புகைப்பிடித்தல் பழக்கத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அதனால தான் குடும்பத்தில் நிறைய பஞ்சாயத்துகள்லாம் வருது. ஷரியத் கவுன்சில்லாம் ஜாஸ்தியாக வருவதற்கு காரணமே இது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இதனுடைய தீமைகள் வந்து விளக்கப்படுவது கிடையாது. ஏன்னு கேட்டால் முத்தவள்ளியை போய் பீடி வியாபாரியாக இருப்பார், அஜர்த்து பேச அதெல்லாம் பேசக்கூடாது சொல்லிடுவார். மக்களுக்கு இதை வந்து எடுத்து சொல்வது கிடையாது. அதனால் இது தெளிவாக எடுத்து சொல்லாத காரணத்தை இன்னும் சொல்ல போனால் கேரளாவுக்குலாம் போனீங்கன்னு சொன்னால் அஜர்த்துமார்கள் சாதாரணமாக பீடி குடிச்சிட்டு இருப்பாங்க. ஜும்மா பையனுக்கு வந்திருப்பார், யார் அஜர்த்து வாசல் இழுத்துட்டே இருப்பார். ஜும்மா டைம் உள்ளே போவார். அவர் இது ஒரு பாவம், இது ஒரு தப்புன்னு ஒரு கடுகளை உறுத்தல் கூட இருக்காது. பயந்துக்கிட்டு குடிக்கிறது இல்லை, பயந்து ஒளிஞ்சுக்கிட்டு அப்படி செய்வாங்க. ஹராமுன்னு வழங்கணும் அப்படிலாம் செய்வாங்க. இது அப்படி கிடையாது, சும்மா டீ குடிக்கிற மாதிரி. அப்போ டீயோடவே அது கம்பெனியாக அது சேர்ந்துக்கிறது. டீ கடைக்கு போனால் என்னது, டீ குடிக்க வேண்டிய ஒரு டீ, ஒரு இழுப்பு, ஒரு டீ, அப்படி எல்லாம் செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். அப்போ இப்படி இரண்டரை கலந்து விட்டது என்று சொன்னால் இது எப்படி நம்ம எப்படி நம்ம வந்து மறுமையில் வெற்றி பெற முடியும்? நம்மை நாம நம்ம வாழ்நாளை வேறு அதிகமாக குறைக்குதுங்கிறான். வாழ்நாள் அல்ல போட்ட வாழ்நாள் தான் இருக்கும். இருந்தாலும் ஆய்வு அடிப்படையில் என்ன சொல்கிறான்னு கேட்டால், புகைப்பிடிப்பவர்களுடைய வாழ்நாள் வந்து புகைப்பிடிக்காத வாழ்நாள் அவர்களுடைய வாழ்நாளை விட உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். வாழ்நாளை சீக்கிரமாக வாழ்நாள் குறைத்தானே செய்யும். இவ்வளவும் ஏற்பட்டுச்சுன்னா எல்லா வகையான பாதிப்பும் வந்துச்சுன்னு சொன்னால், உறுப்புகளுடைய செயலிழப்பு அதிகமாக ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் மரணம் சீக்கிரம் வரத்தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கிற காரணத்தினால நம்ம அந்த புகைப்பிடித்தல் என்பது என்ன செஞ்சிடணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம்.
கேடு விளைவிப்பதில் இதெல்லாம் அடங்குகிறது. அதாவது அடிப்படையான விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்லிட்டு வர்றோம். கேடு தரக்கூடிய எந்த ஒன்றையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, தொடவே கூடாது.